ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் தொடர்ந்து ராமானுஜ நூற்றந்தாதியை பார்ப்போம். இது 47வது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கன் என்று இவ்வுலகத்து அறம் செப்பும் அண்ணல் இராமானுசன் என் அருவினையின் திறஞ்செற்று இரவும் பகலும் விடாது எந்தன் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பற இருந்தான் எனக்காரும் நிகர் இல்லையே. இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கன் என்று இவ்வுலகத்து அறம் செப்பும் அண்ணல் இராமானுசன் என் அருவினையின் திறம் செற்று இரவும் பகலும் விடாது என் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பற இருந்தான் எனக்காரும் நிகரில்லையே. பார்க்கலாம் அப்படி அர்த்தம் இருக்குன்னு சுலபமாக தான் இருக்குது, பார்ப்போம், வேற ஒன்றும் இல்லை. இப்படிதான் இறைஞ்சப்படும் பரன்கீசன் அரங்கன் என்று எல்லாராலும் வணங்கத்தகுந்த பரதெய்வம் எது என்றால் ஈசனாகிய ரங்கநாதனேயாம் என்று உலகத்து இந்த பூமண்டலத்திலே அறம் செப்பும் சாட்சாத் தர்மத்தை அருளி செய்பவராய். சாட்சாத் தர்மம் நாம் சுலபமாக செய்யக்கூடிய காரியம் சேரத்து பெருமாளை போய் சேவிக்கலாம். அதனால் அருளை செய்பவர் சாட்சாத் தர்மத்தை அருளி செய்பவராய் அறம் செப்பும் அண்ணல் சர்வசுவாமியான ராமானுசன் எம்பெருமானார் என் அறிவினையின் திறம் செற்று என்னுடைய போக்க முடியாத கர்ம சமூகத்தை போக்கி, என்னுடைய எல்லா கர்மங்களையும் கர்ம கூட்டம் சமூகம்னு எழுதியிருக்கார், சமூகத்தை போக்கி இரவும் பகலும் விடாது எல்லா காலத்திலும் ராத்திரி பகல் என்று பார்க்காமல் தன் எந்தன் சிந்தை எந்த சிந்தையுள்ளே என்னுடைய ஹிருதயத்தின் உள்ளே நிறைந்து பரிபூர்ணனாகி ஒப்பு அறகிருந்தான். இவ்விருப்புக்கு ஒப்பில்லாதபடி எழுந்தருளி இருக்கிறான் பெருமா. அவர் எழுந்தருளி இருக்கிறார். இவ்விருப்புக்கு ஒப்பில்லாதபடி எழுந்தருளி இருக்கிறார் எம்பெருமானார். எனக்கு ஆரும் நிகரில்லையே. அப்படிப்பட்ட அருள் பெற்ற எனக்கு ஒப்பாவார் யாரும் இல்லை. எனக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை. ஏனென்றால் எம்பெருமானார் என்னுடைய நெஞ்சில் இரவு பகல் பார்க்காமல் ஒப்பற இருக்கிறார். இதையும் சொல்லிட்டார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாசுரம் படிப்போம். என்ன இருக்கு? இறைஞ்சப்படும் பரன் ஈசன் அரங்கன் என்று இவ்வுலகத்து அறம் செப்பு மன்னல் இராமானுசன் என் அறிவினையின் திறம் செற்று இரவும் பகலும் விடாது எந்தன் சிந்தையுள்ளே நிறைந்து ஒப்பறகிருந்தான் எனக்காரும் நிகரில்லையே. முற்றுள்ளா நினைக்கிறேன். எனக்காரும் நிகரில்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.